தவநாயகி கந்தசாமி அவர்களின் நினைவாக ஜேர்மனில் உள்ள கௌரி அக்கா அவர்கள் வழங்கிய 1,30,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் பகுதியில் உள்ள மலசலகூடமின்றி தவித்து வந்த குடும்பம் ஒன்றுக்கு இந்த மலசலகூடம் அமைத்து வழங்கப்பட்டுள்ளது. அந்த குடும்பத்தினருடைய மானத்தை காப்பாற்றிய அக்கா அவர்களுக்கு நன்றி. ஆங்கிலத்தில் உங்கள் பெயர் கந்தசாமி என்பதற்கு பதிலாக கந்த சுவாமி என இருக்கின்றது. அதற்காக மன்னித்து விடுங்கள் அக்கா. மிக்க நன்றி. உங்கள் பேரான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி அக்கா. உங்களை ஆசிர்வதிப்பாராக.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று ஒட்டிசுட்டானைச் சேர்ந்த பயனாளி ஒருவருக்கான மலசலகூடம், ஒட்டுசுட்டான் பேராறு என்ற இடத்தைச் சேர்ந்த பயனாளி ஒருவருக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் எமது 98வது உதவி திட்டம் தவநாயகி கந்தசாமி அவர்களின் நிதி பங்களிப்பில் வன்னிமைந்தன் தளமூடாக இன்று அந்த பயனாளிக்கு வந்து நாங்கள் கையெழுப்பு செய்கிறோம். அந்த வகையில் நாங்கள் பயனாளிகிட்ட வந்து சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக இன்றைக்கு உங்களுக்கு இந்த மலசலகூடம் நாங்கள் கையெழுப்பு செய்கிறோம். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு தரம் செய்யாத உதவியை நீங்கள் செய்திருக்கிறீங்க.
எத்தனை வருஷமாக நீங்கள் மலசலகூடம் இல்லாமல் இருந்தீங்க?
நான் கல்யாணம் செய்து 3 வருஷமாச்சு. அப்பா கல்யாணம் இருக்கிறேன். நான் 3 வருஷமாக இங்கே toilet இல்லை நான் இருக்கேன். முதலே toilet இல்லாத தான் இருந்தது.
இல்லாமல் இருந்தது. வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் வந்து உங்களுக்கு தவநாயகி கந்தசாமி அவர்கள் மூலமாக கிடைச்சிருக்கு. நிதி வந்து அவங்க உங்களுக்கு தந்தது. நீங்கள் வன்னிமைந்தன் தளத்திற்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு தரம் செய்யாத உதவியை செய்திருக்கிறேன். மிக்க நன்றி.
இது வந்து எத்தனை நாள் நீங்கள் கட்டுனீங்க அந்த மலசலகூடம்?
திங்கக்கிழமை கட்ட தொடங்கி நாங்கள் 5 நாளில் முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு நீங்கள் நினைச்சீங்களா அந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைக்கும் என்று?
இல்லை, கிடைக்கும் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. வன்னிமைந்தன் தளமூடாக வந்து நாங்கள் சொன்ன இதற்கேற்ப நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த மலசலகூடத்தை வந்து கட்டி தந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த மலசலகூடம் வந்து அவங்களோட தாயிட காலத்திலேருந்து இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மலசலகூடம் இல்லைன்றதையும், தாங்கள் திருமணமாகி 3 வருடமாகிறது இன்னும் மலசலகூடம் இல்லைன்றதையும் அவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் இந்த மலசலகூடத்துக்கான நிதியை வந்து இவர்களுக்கான ஒரு மலசலகூடம் அமைக்கிறதுக்கு எங்களுக்கு தவநாயகி கந்தசாமி அவர்கள், ஜெர்மனை சேர்ந்த தவநாயகி கந்தசாமி அவர்கள் வந்து நிதி பங்களிப்பை செஞ்சுருந்தாங்க. அந்த வகையில் இவர்களுக்கு வன்னிமைந்தன் தளம் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வன்னிமைந்தன் உதவி திட்டம் 98 உதவியவர் தவநாயகி கந்தசாமி, ஜெர்மனை சேர்ந்த தவநாயகி கந்தசாமி அவர்களோட நிதி பங்களிப்பில் வந்து ஒட்டிசுட்டான் இந்த பேராரை சேர்ந்த பயனாளிகளுக்கான மலசலகூடம் இன்று வந்து நாங்கள் கையெழுப்பு செய்வோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே.